வேணுமா இந்த உலகம் வேணுமா, ஸ்வர்க்கம் வேணுமா இல்ல நரகம் வேணுமா?
எப்பா நம்மளும் ஒரு உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணலான்னு ரொம்ப நாளாக ஆசைப்படுறோம். ஆனால் முடியவே மாட்டேங்குது. இன்னைக்கு தான் டைம் கிடச்சிச்சு. இன்னைக்கு உபவாசத்தை போடுறோம், தேவனா பரலோகத்துலேருந்து பூமிக்கு இறக்குறோம். அப்பா ஆண்டவரே, ரொம்ப நாளாக பிரயாசப்படுற ஆண்டவரே, ஒரு உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணலாம், இந்த தேசத்துக்காக ஜெபிக்கலான்னு என்னால் முடிய மாட்டேங்குது. கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு இப்படி பட்டு பட்டு நான் இந்த ஜபத்தையே பண்ணாமல் விட்டுட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்க. இன்னைக்கு தான் எனக்கு டைம் கிடைச்சிருக்குது. இன்னைக்கு நான் ஜெபிக்கிறேன். என் ஜபத்தை நீங்கள் கேட்பேன்னு சொன்னீங்க, அதனால ஜெபிக்கிறேன். இந்த உபவாச ஜபத்துக்கு தடையா எதுவுமே வரக்கூடாது ஆண்டவரே.
சரி, ரெண்டு டிக்கெட்டு தான், ரெண்டே டிக்கெட்டு.
எது வந்தாலும் நீங்கள் பார்த்துக்கிங்க. எந்த தடை வந்தாலும், இந்த ஜபத்துக்கு எந்த தடை வந்தாலும் நீங்கள் தான் ஆண்டவர் எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தணும்.
எப்படியாவது கிடைச்சிரு. நான் வந்துடுறேன். ஆமா ஆமா, எப்படி மாப்பிள்ள ஒரு செகண்ட் நான் வந்துடும்.
நீங்கள் தான் ஆண்டவர்.
அப்பா
ஏய் ஏன்டா
என்ன பண்ணுகிற முட்டி போட்டுக்கின?
முட்டி போட்டு என்னடா பண்ணுவாங்க? ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறடா, உபவாசம் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிற.
அதுக்கு நாத்தியம் பண்ணிக்கலாடா. இதுக்கு நீ போய் ஆடா, இதுக்கு நான் போய் முட்டி போட்டு ஜெபம் பண்ணுகிற நீ?
டேய் என்னடா ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் ஜெபம் பண்ணுன்ற? எல்லா நாளும் ஜெபம் பண்ணாதான் ஆண்டவர் நம்ம ஜெபத்துக்கு பதில் கொடுப்பாரு.
இப்பதான் போட்டு வச்சுக்கிறான். நம்ம தலைவர் படம் வந்துருக்குது. வரியா? ரெண்டு டிக்கெட்டா சொல்லி வச்சுக்கிறான்.
என்னது
ரெண்டு டிக்கெட் சொல்லி வச்சுக்கிறான். படம் வந்துடுறான் நம்ம தலைவர் படம்டா.
தலைவர் படமா? தலைவர் படமா?
ஆமா,
ஏய் நீ ஜபத்துக்கு பண்ற, நீ போ போ. ஆண்டவரே நீ இறங்கி வாங்க ஆண்டவரே, இந்த ஜபத்துக்கு எந்த தடையும் வரக்கூடாது ஆண்டவரே.
ஏய் நம்ம தலைவர் படம்டா.
என்னடா?
ரெண்டு டிக்கெட்டு எப்படியாவது. சரி சரி, அப்படின்னா ரெண்டு டிக்கெட் இல்லைன்னு கிடைக்கலன்னு சொல்றான். ஆண்டவர் ஜெபம் பண்ணி ரெண்டு டிக்கெட் காட்டு.
ஆமாண்டா, நீ படம் பார்க்கறதுக்கு நான் உபவாசம் பண்ணி உனக்கு 2 டிக்கெட் வாங்கி கொடுக்கணுமா? உனக்கு வேணா நீ முட்டி போட்டு ஜெபம் பண்றா.
சரி ஆண்டவரே, பரலோகத்தில் பிதாவே, ரெண்டே ரெண்டு டிக்கெட் ஐயா எங்களுக்கு.
ஆண்டவரே
நீ எப்படியாவது கஷ்டப்பட்டாதே எங்களுக்கு ரெண்டு டிக்கெட் வாங்கி கொடுங்க ஐயா. வாருமையா வாருமையா, ரெண்டு டிக்கெட்டு தாருமையா தாருமையா.
ஆண்டவரே, முதல்ல இவனை ரட்சிங்க ஆண்டவரே. ஆண்டவரே நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. 2 பேரும் 3 பேரும் கூடினாலே வருவேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே. நாங்க 2 பேரும் கூடியிருக்கிறோம் ஆண்டவரே. இன்னைக்கு நீங்க வாங்க, எங்க ஜெபத்துக்கு பதில் தாங்க ஆண்டவரே. சோத்திர ஆண்டவரே, சோத்திர ஆண்டவரே, சோத்திர ஆண்டவரே, சோத்திர ஆண்டவரே.
சோத்ராண்டவரே சோத்ராண்டவரே, ரெண்டே ரெண்டு டிக்கெட் தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, எங்க ஜெபத்துக்கு பதில் தாங்க ஆண்டவரே.
ஆண்டவரே நீங்க வாங்க ஆண்டவரே, நாங்க உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க வாங்க ஆண்டவரே.
சே சே, யாரை தட்டுற மாதிரி இருக்குது
ஆண்டவரே என்னடா போய் பாரு யாருன்னு. உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணாதான் எவனா வந்து தட்டின்னு இருப்பான்.
பார். உன் சொந்தக்காரன் யாராவது வந்திருந்தாங்கன்னு வச்சுக்க, என்ன நடக்கும்னே தெரியாது.
அவனை அப்படியே அடிச்சு அனுப்புடா.
ஐயோ நம்பா நம்பா, ஐயோ
ஏய் என்னடா, ஏய் என்னடா, ஏய் என்னடா, என்னடா என்னது?
ஏதோ பார்க்க முடியல நண்பா. ஐயோ ஒரே வெளிச்சம், பிரகாசமான வெளிச்சம்.
என்ன வெளிச்சம்? என்ன பிரகாசமான வெளிச்சம்?
ஐயோ யாருன்னே தெரியல.
யாருன்னே தெரியாது. எப்பறம் வெளிச்சம் வந்துச்சு?
ஐயோ அது ஏன் கேக்குறான், பார்க்க முடியல வர.
உன்னால பார்க்க முடியலையா?
ஆமா, வீடு வாசல் பின்னாடி நின்னுக்கிறாரு பாரு. ஐயோ மாப்பிள, என்ன கை கால ஓடல மாப்பிள. நீ போய் பாரா, நீ போய் பாரா, நீ போய் பாரா.
வாடா வாடா, யாரும் பாரு.
எப்பா நான் வரல, நீ போய் பாத்துட்டா. எனக்கு பயமா இருக்கு.
ஏய் வாடா நீ, ஏய் நீ வாடா.
நீ போய் முதல்ல பாத்துட்டா. ஐயோ
யாரா இருக்கும்? ஐயோ ஐயோ ஐயோ, டேய் யாரா அது?
புரியுதா புரியுதா புரியுதா?
ஏய் நீ சொன்ன மாதிரி வெள்ளையா பிரகாசமா வெளிச்சமா யாரா அது?
யாருன்னே தெரியல. வெள்ளையா பிரகாசமா வெளிச்சமா இருக்கிறாரா? அதான் தெரியலையே, போய் பாறான்.
எனக்கும் தெரியல யாருன்னு.
ஐயோ
வாடா கிட்ட, எனக்கு பயமா இருக்குதுடா, வாடா. யார் இது?
யாருன்னு தெரியலையே, பிரகாசமா இருக்கிறாரு.
யாருடா அது? இயேசு கிறிஸ்துடா.
ஏசப்பா ஏசப்பா,
இந்த பாவியோட ஜெபத்தை நீங்க
ஐயோ பாவிக்கு ஆண்டவரே, சோதர ஏசப்பா.
ஐயோ எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
ஆண்டவரே ஆண்டவரே, என் ஜெபத்தை கேட்டு வந்தீங்களா ஆண்டவரே?
டேய் ஏத்துடா. டேய்
இன்னைக்கு ஒரு நாள் தான் ஆண்டவரே ஜெபம் பண்ண, ஒரு ஜெபத்தை வந்தீங்களா ஆண்டவரே?
ஆண்டவரே பேசிட்டே வச்சுட்டு நிக்க வச்சா பேசுறீங்க.
வாங்க ஆண்டவரே, உள்ள வாங்க ஆண்டவரே, உள்ள வாங்க ஆண்டவரே.
ஏறா ஆண்டவரே, நீங்க வந்த உடனே எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
சேர் எடுத்து போறா, சேர் எடுத்து போறா, சேர் எடுத்து போறா, சேர் ஆண்டவர் சேர் எடுத்து போறா. உட்காருங்க ஆண்டவரே, உட்காருங்க ஆண்டவரே, உட்காருங்க ஆண்டவரே.
ஆண்டவரே நீங்க உட்காருங்க ஆண்டவரே, உட்காருங்க ஆண்டவரே, உட்காருங்க ஆண்டவரே, உட்காருங்க ஆண்டவரே.
ஆண்டவரே ரெண்டு டிக்கெட் வந்தீங்களா ஆண்டவரே?
ஆண்டவரே இந்த பாவியோட ஜெபத்தை நீங்க கேட்டு வந்துட்டீங்களா ஆண்டவரே? எங்க வீட்டுக்கு எப்படி எங்களுக்காக பரலோகத்தை வீடு கட்ட நீங்க வீடு கட்டிங்களா? வீடு கட்டிங்களா ஆண்டவரே? ஆண்டவரே வீடு கட்டிங்களா? ஐயோ ஆண்டவர் வந்தாலும் எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. ஐயோ ஆண்டவர் நீங்க சும்மா இருக்கிறீங்களே.
ஓ ஆண்டவரே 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 ஆண்டவரே, ஒரு சின்ன குறிப்பு ஆண்டவரே, ஒரு சின்ன குறிப்பு ஆண்டவரே, கொஞ்சம் பாருங்க ஆண்டவரே.
ஆண்டவர் இதை பைபிள் இருக்குது படிக்கிறீங்களா ஆண்டவரே? ஐயோ ஆண்டவருக்கே பைபிளா? ஐயோ எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. என்னடா குறிப்பு?
பாப்பா பார்த்து சொல்லுப்பா.
என்னடா குறிப்பு?
ஐயோ பார்த்து சொல்லுப்பா ஆண்டவர்கிட்ட குறிப்பு கொடு.
என்னது? புது வீடு, புது செல்போனு, புது காரு, புது பைக்கு, புது பொண்டாட்டியா?
ஆமா ஆமா ஆமா. ஐயோ அதெல்லாம் ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிறீங்க. ஆமா.
ஏய் என்ன எல்லாரும் பழைய பொண்டாட்டியோட வச்சுட்டு இருக்கிறாங்க.
அப்புறம் புதூர் கட்டினா புது பட்டை வைக்காம பழைய பட்டை எடுத்து வைப்பாங்க வீட்டுல. என்னப்பா பேசுறது ஆண்டவரே?
ஏய் ரொம்ப அநியாயம்டா இதெல்லாம்.
இந்த குறிப்பெல்லாம் கொஞ்சம் நிறைவேற்றி கொடுங்க ஆண்டவரே, ஆண்டவரே.
ஐயோ ஆண்டவரே, ஆண்டவரே வா ஆண்டவரே, ரொம்ப அழகா.
ஐயோ ஆண்டவர் பரலோகத்துல வந்து காலைல வலிக்குமே ஆண்டவருக்கு. யாரை தட்டுறாங்கடா?
என்னடா?
யாரை தட்டுறாங்க?
ஏய் ஆண்டவர் வந்தா சாத்தான் தாண்டா வந்திருப்பான். அவன அப்பல இப்போ சாத்தான்னு சொல்லி ஓட்டிட்டு வாடா. நம்ம ஆண்டவர் பிள்ளைடா.
ஓட்டு வரேன், ஓட்டு வரேன்டா.
ஆண்டவரே நாங்க பாத்துக்கிறோம் ஆண்டவரே. அப்பால போய் சொல்லி ஓட்டிக்கிறோம் ஆண்டவரே.
ஐயோ டேய் மச்சான், ஐயோ வாடா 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 வந்து பாடுறா.
ஏய் என்னடா
யார் வந்து நாங்க வந்து பாடுறா.
ஆண்டவரே கொஞ்சம் பொறுமையா இருங்க ஆண்டவரே.
ஐயோ வாடா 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 வந்து பாடுறா.
என்னடா?
யார் வந்து
ஐயோ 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 தலைவா, தலைவா அப்படியே போயிட்டு ஐயோ தலைவா, டேய் தலைவருடா.
ஐயோ டேய் யாரு பாத்தியா பாத்தியா? தலைவா தலைவா வாங்க தலைவா வாங்க தலைவா. ஐயோ கையும் வரல காலம் வரல. ஐயோ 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 நடைய பாடுறா, நடைய பாடுறா, டேய் யாரு பாடுறா, ஏய் சட்டைய பாடுறா டேய்.
ஐயோ தலைவரே, ஐயோ ஐயோ சட்டாடா
ஐயோ
உங்கள் ரசிகர்னு கேள்விப்பட்டோம்.
பேண்டுடா.
ஆமா தலைவா, ஆமா தலைவா.
ஆமா தலைவா, பாருங்க தலைவா, பாருங்க உங்க பேர் எங்க பச்சை குத்திக்கிற தலைவா
போகலான்னு.
ஐயோ இவன் ஒரு நீட்டா பேச நீட்டா பேச பாரு தலைவா தலைவா வா.
பாருங்க.
ஐயோ ஐயோ அடி தலைவர் நிக்கிறாரா, தலைவர் நிக்கிறாரா?
தலைவர் இருக்கிறா, தலைவர் இருக்கிறா. ஏய் ஒரு நிமிஷம் இருடா. ஆண்டவரே இவரு இங்க வந்து பெரிய நடிகர், நீங்க வந்து எல்லாத்தையும் மன்னிக்கிறவர்ல, உங்கள்ட்ட ஒண்ணு கேட்கட்டா கொஞ்சம் இதை பாருங்களேன்.
ஐயோ
உங்களுக்கு ஒரு இங்கே சீட்டிங் வச்சிருக்கிறேன்னா இந்த சீட்டில் இதை பாருங்க, நான் தொடச்சிரு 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 தொடச்சிரு.
ஏ ஆண்டவர் நம்ம விண்ணப்பத்தை கேட்பாடுறா, ஆண்டவர் நம்ம விண்ணப்பத்தை கேட்பாடுறா.
ஆண்டவர் நீங்க வந்து இங்கே உட்காருங்க. ஆண்டவர் வாங்க, ஆண்டவரே
ஆண்டவர் அந்த சேர்ல உட்காருக்காண்டு, அந்த சேர்ல உட்காருங்க. ஆண்டவர் விண்ணப்பத்தை கேட்டாரா, ஆண்டவர் விண்ணப்பத்தை கேட்டாரா.
உட்காருங்க. விண்டா
டேய் தலைவா, நீ தலைவா, வா தலைவா, வா தலைவா, உட்கார் தலைவா, உட்கார் தலைவா, உட்கார் தலைவா.
தலைவா நீங்க வாங்க தலைவா, உட்காருங்க தலைவா, உட்காருங்க தலைவா, உட்காருங்க தலைவா.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயா தலைவா, இந்த வீட்டுக்காக வந்தீங்க தலைவா, எங்களுக்காக தலைவா நீங்க வந்தீங்க.
நம்ம ரசிகர்னு கேள்விப்பட்டோம்,
ஆமாம் தலைவா, ஆமாம்
ஆமா
அதனால் உங்களை பார்த்துட்டு
தலைவா.
தலைவா, நாங்க ரொம்ப தீவிர ரசிகர் தலைவா.
போகலான்னு வந்தோம். அதனால் பார்த்துட்டு போகலான்னு.
உங்க படம் வந்துச்சுன்னா முதல் டிக்கெட் எங்க டிக்கெட்டு தான் தலைவா. ஐயோ கையை ஓடல காலமே, அங்க பாடுறாங்க பாரு, சிரிப்பா பாடுறா, சிரிப்பா பாடுறா.
ஆமா தலைவா. காலு ஓடல. ஐயோ ஐயோ தலைவரை ரசிகர் பாரு. ஐயோ தலைவா, ஐயோ தலைவா, எங்களால ஒண்ணும் முடியலையே.
ஐயோ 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 ஐயோ,
ஏய் தலைவர் வந்திருக்காரு, என்னடா நீ கம்முனு உட்காந்துருக்க?
என்ன பண்றது, என்ன பண்றது? பாரா, சிரிப்பா பாடுறா, டே டே தலைய பாடுறா, ஹேர் ஸ்டைல பாடுறா.
சிரிப்பா பாரு, அந்த சிரிப்புக்கு தாண்டா இவ்வளவு பேர் நிக்கிறது.
டே ஐயோ ஐயோ எனக்கு ஐயோ
ஐயோ தலைவா, இந்த ஏன் ரசிக வீட்டுக்கா தலைவா நீங்க வந்தீங்க? ஐயோ எனக்கு கையும் ஓல காலும் ஓலடி. பாடுற என் தலைவர் பாடுற, என் தலைவர் ட்ரெஸ்அப் பாடுறா என் தலைவர் ட்ரெஸ்அப் பாடுறான், ட்ரெஸ் தலைவர் ஏய் பாடுறா டே, எவ்வளோ அழகு பாடுறா, பாரு முடிய பாடுறா டே, என்ன ஸ்டைல்டா டே, ஸ்டைல்டா டே, டே தலைவர் வேற லெவல்ரா தலைவர் டே.
ஐயோ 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 ஐயோ, என்ன தலைவா தலைவா தலைவா, நீ வேற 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 லெவல் தலைவா நீ. ஐயோ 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 ஐயோ, எங்களா ஐயோ கில்றா கிள்ளி பாரா, கிள்ளி பாரா, கில்றா கில்றா கில்றாடா.
ஐயோ முடியலடா, முடியல, ஐயோ முடியல, முடியலடா, முடியல. ஏ ஐயோ என்ன தலைவரா டே, என்னால முடியலடா தலைவரே.
ஐயோ உண்மைதான்டா, உண்மைதான்டா, உண்மைதான்டா. ஐயோ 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 ஐயோ. தலைவரே, அந்த டைலாக் கூட சொல்லிடுங்க.
தலைவரே அந்த டைலாக் தலைவரே, அந்த படத்துல நீங்க பேசுனீங்களே அந்த டைலாக் தலைவர், அந்த டைலாக் ஒரு வாட்டி எனக்காக பேசுங்க தலைவரே, பேசுங்க தலைவரே. ஐயோ தலைவா, நீங்க எதுவும் பேச வேண்டாம். ஐயோ தலைவா, தலைவா, ஐயோ தலைவா, தலைவா, போதும் தலைவா, போதும் தலைவா, போதும் தலைவா, இது போ தலைவா, இது போ தலைவா எனக்கு.
ஐயோ போதும் தலைவா, போதும் தலைவா, போதும் தலைவா. ஐயோ இது போதும் தலைவா, இது போதும் தலைவா. ஐயோ தலைவா, தலைவா, அந்த ஸ்டைல ஸ்டைல காத்தி போய் தலைவா.
ஐயோ தலைவா,
ஐயோ பாட்டு பாரு, பாட்டு கிஜி போய்க்கிறா, பாட்டு கிஜி போய்க்கிறா.
ஏ ஏ கீஞ்சி பண்ற பேட்டை போறதானே இப்படி பேசனே தலைவா. ஐயோ தலைவா, ஐயோ தலைவர், ஐயோ தலைவா.
ஐயோ தலைவா சூப்பர் தலைவா, சூப்பர் தலைவா. ஐயோ தலைவா கீஜி போனாலும் சூப்பர் பாட்டு தலைவா. ஐயோ தலைவா தலைவா தலைவா,
டேய் தலைவர் வந்ததுல யாரா போய் பாடுறா, தலைவர் வந்திருக்கிறாரு இந்த நேரத்துல வந்து தட்டிட்டு இருக்க.
உன் வீட்டுக்கு வரதெல்லாம் நான் போய் பார்த்துன்னு இருப்பாங்களா?
டேய் நீ போய் பாடுறா யாருன்ட்டு.
மச்சியா மச்சியா மச்சியா, வா வா வா, வந்து பாரா.
ஏய் யாரா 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 டேய் யாரா, டேய் தலைவர் வந்திருக்காரா?
ஏய் அவர் இந்த ஊரு தானே சூப்பர் ஸ்டார், அவர் உலகத்துக்கே சூப்பர் ஸ்டார். நீ வாடா வாடா வாடா, வந்து பாடுறா, அங்க பாடுறா, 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 அங்க பாடுறா, டேய் அங்க பாடுறா.
யாரா அது உலகத்துக்கு யாரா அது? ஐயோ தலைவா, ஐயோ ஐயோ அம்சம் பாரு தலைவரே, அடால்ரா டேய்.
ஐயோ ஐயோ ஐயோ, அர்னால்ட்ரா டேய், அர்னால்ட்ரா டேய், காம்ச பாடுறா, கைய பாடுறா.
ஐயோ ஐயோ தலைவரே, ஐயோ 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 எனக்கு
ஐயோ ஐயோ, காலை பாடுறா டேய், காலை பாடுறா, டைச பாடுறா. ஐயோ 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 டேய், ஒண்ணு ஒண்ணு பேர் தூண் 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 மாதிரி இருக்குதுடா அப்பா. ஐயோ
நீங்கள் என்னுடைய ஃபேன்னு கேள்விப்பட்டாச்சு.
கையோ ஓடல காலோ ஓடலடா டே. ஆமா தலைவரே, ஆமா தலைவரே,
ஆமா,
நான் உங்களை பார்க்க வந்தாச்சு.
ஆமா தலைவர். ஐயோ வந்துட்டாரு.
ஐயோ தலைவா, உங்க பேரு ஆசை, எனக்கு அம்மா ஆசை தெரியுமா தலைவா.
ஐயோ கையை
ஆம்ச பார் தலைவா, ஆம்ச பார் தலைவா.
பாருங்க பாருங்க தலைவர், என் பையனை பாருங்க தலைவர், உங்களை மாதிரியே வச்சுக்கிற தலைவா
ஆமா தலைவா, உங்க
Very good, very good,
தலைவர்.
உங்க
ஐயோ
very good, very good, very good.
உங்க ரசிகர் தலைவா நாங்க ரெண்டு பேருமே.
ஐயோ தலைவரே, டேய் டேய் என்ன தலைவர் நீ கொச்சே பேசிட்டு இருக்கிறா?
தலைவா தலைவா ஐயோ என்ன பண்றது, இந்தாண்ட பக்கம் சூப்பர் ஸ்டாரு, அந்தாண்ட பக்கம் நம்ம ஆண்டவர்,
அஜிஜோ ரெண்டு சேர் தான்டா இருக்குது, என்னடா பண்றது?
என்ன பண்றதுன்னு தெரியலையே.
ஏய் ஆண்டவர் கேட்கலாமா?
ஆண்டவர் என்ன கேட்டு பாறான், கேட்டு பாரு, கேட்டு பாரு, ஆண்டவரை கேட்டு பாரு, அதெல்லாம் ஒத்துவாரு, கேட்டு பாடுறா.
ஒத்துக்கோரா? ஆண்டவரே ஆண்டவரே, ஏ பாடுறாடே, நம்ம கேட்காமலே நம்ம இருதயத்தை தெரிஞ்சுக்கிட்டாரா அவர் தான்.
ஆமா, நம்ம மன விருப்பத்தை தெரிஞ்சுக்கிறார் ஆண்டவர்.
சோத்திர ஆண்டவரே, சோத்திர ஆண்டவரே, தோத்துற ஆண்டவரே.
அவரு மன விருப்பத்தை தெரிஞ்சு ஆண்டவர். ஆனா உட்காந்து வாடி, உட்காந்து வாடி, உட்காந்து வா.
ஏ உட்கார வைடா, உட்கார வைடா, உட்கார வைடா. தலைவா தலைவா, நீங்க எங்களை பக்க தலைவா வந்தீங்க, இவ்வளவு தூரமா
ஐயோ ஐயோ ஐயோ
ஆமா,
வந்தீங்க தலைவா. என்ன ஆம்ஸ், என்ன தாங்காரக்காரா தலைவர்.
எஸ் எஸ்.
பா ஜிம் அடிப்பாரு.
நான் டெய்லி எக்ஸசைஸ் செய்து,
ஐயோ காலு பாரு, ஐயோ
ஓ தினைக்குமாப்பா, தினைக்குமாப்பா.
அப்புறம் டெய்லி பண்றாரா?
ஐயோ அதனால தான் அப்படி இருக்காரு.
ஐயோ அப்படியா?
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ டேய், நம்மளாம் எங்கடா பண்றோம், நம்ம எங்கேயுமே பண்றது இல்லடா.
நம்ம எங்க நம்மளும் வேலை தான் சரியா இருக்குது. இவரு பாரு.
ஏய் நீ கேள்றா, நீ எப்படி தலைவர்கிட்ட கேள்றா, எப்படி பண்றேன்னு கேள்றா.
தலைவா தலைவா, எத்தனை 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 மணி நேரம் தலைவா?
நம்ம டெய்லி எக்ஸசைஸ் செய்து
தனிக்கா எத்தனை மணி நேரம் தலைவா?
ம்
4 மணி நேரம்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஐயோ முடியாதுடா, எங்களால முடியாது தலைவர்.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா.
ஐயோ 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 ஐயோ
தலைவா தலைவா, ஸ்டில்ல பார்த்து தலைவா தலைவா, நான் இந்த மாதிரிலாம் நான் ஆனந்த தலைவா நான்.
Very good, very good, very good,
ஐயோ ஐயா,
ஐயோ.
very good,
உங்களுக்காக பெரிய பெரிய பேனர் தலைவா, பெரிய பெரிய பேனர்.
டேய் ரொம்ப நேரம் நீ மாடு வள வளன்னு பேசின்னு இருக்காதுடா, தலைவருக்கு போர் அடிக்க போகுதுடா. ஏன்டா அப்படி பண்ற நீ?
எப்பா நான் ஒரு ஃபேன் பா நான்.
டேய்
உனக்கு தெரியாதா? நான் பெரிய ஃபேன் உனக்கு தெரியாதா உனக்கு?
very good, very good.
என்ன போ தலை தலைவா, நீ
கண்ணு
தலைவரே, தலைவர் சொல்லுங்க தலைவரே.
சொல்லு தலைவா, சொல்லு தலைவா, என்ன தலைவா?
ஷூட்டிங்கு நேரம் ஆயிடுச்சு, வர சொல்கிறாங்க, போயிட்டு வரேன் கண்ணு.
அஜியோ அப்படிங்களா?
அது ஐயோ ஐயோ, தலைவருக்கு எதுவுமே குடுக்கலடா, எதுவுமே குடுக்கலடா.
அப்படிங்களா? ஐயோ தலைவர் போறாரு, எதுவுமே கொடுக்கலையடா. டேய் ஐயோ ஆ சரிங்க தலைவா,
டாடா பாய் கண்ணு, வரேன் கண்ணு.
தலைவா ஒன்றும் நினச்சா தலைவா, போயிட்டாங்க தலைவா. நன்றி நன்றி தலைவா, நன்றி தலைவா.
போயிட்டாங்க தலைவா. ம் பா.
ஐயோ என்ன அது ஏசிட்டாரே தலைவா?
என்ன இவர் ஏன்டா வச்சுட்டாரு தலைவா?
தலைவா என்ன தலைவா?
உங்களுக்கு என்னாச்சு தலைவா?
ஏன் தலைவா என்னாச்சு? என்ன என்ன போன் எது அர்ஜென்டா?
My dear brothers, My
ஆ சொல்லு சொல்லுங்க.
சொல்லுங்க தலைவா, சொல்லுங்க தலைவா.
ஃபேன்ஸ், நம்மளுக்கு டைம் ஆச்சு, ஃப்ளைட்டு கிளம்பாச்சு,
ஆ
கிளம்பியாச்சா?
என்ன தலைவா இப்பதான் வந்தீங்க, அதுக்குள்ள கிளம்புறீங்க?
என்ன தலைவா இப்பதானே தலைவா நீங்க வந்தீங்க?
நம்ம போகுது. ரொம்ப ரொம்ப நன்றி.
ஏ நண்பா, என்ன பண்றதுன்னு தெரியல.
என்னடா நன்றி சொல்லிட்டாரு.
சரி சரி, நம்ம அவனை விட்ட மாதிரி இவரு விட்டக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஏய் நானும் வரேன்டா.
நான் கூட்டின்னு போயிட்டேன், பொறுப்பா வழி வைத்து விட்டுட்டேன், நான் வந்துடுறேன். இருப்பா, நான் வீட்டுல பாருப்பா, நீ நான் கூட்டிட்டு விட்டு
Very good, ஷபாஷ்.
நன்றி தலைவா, நன்றி தலைவரே, நன்றி தலைவரே, நன்றி தலைவரே.
வரேன்ப்பா. விட்டு வந்துடுறேன், விட்டு வந்துடுறேன்.
ஏய் என்னடா விட்டுட்டு வரேன்ற டேய்.
நான் போயிட்டு வரேன். பாய் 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 பாய்.
ஐயோ அவன் வேற, அவன் பெரிய தலைவருங்களாம் வழி அனுப்ப போயிட்டானே. எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. காலையிலேருந்து என் வீட்டுக்கு வந்து பெரிய பெரிய ஆளுலாம் வராங்க. நான் நினைச்சதெல்லாம் நடக்குதா? எனக்கு ஒன்றுமே புரியலையே. ஐயோ இதுக்கெல்லாம் நான் அந்த ஆண்டவருக்கு தான் நன்றி. ஆண்டவர், ஆண்டவர், ஐயோ ஆண்டவரே, நீங்க இங்கேயா வெளியே நின்றுட்டு இருக்கிறீங்க? ஐயோ ஆண்டவரே, என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டவரே. இந்த மண்ணான மனுஷனுங்களுக்காக நான் உங்களை ரொம்ப நேரமாக காக்க வச்சுட்டேன் ஆண்டவரே. என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டவரே, என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டவரே, என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டவரே.
மகனே, யார் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இந்த உலகத்தில் நீ உன்னை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி உன்னை தேடி வந்த எத்தனையோ சந்தோஷங்கள், நீ விரும்பின நடிகர், நீ விரும்பின விளையாட்டு வீரர் அப்படின்னு எல்லாரும் வந்தாங்க, நீ குதூகலிச்ச. ஆனால் அந்த சந்தோஷம் எவ்வளோ நேரம் மகனே உனக்கு நிலைச்சது?
ஆனா ஒன்று தெரிஞ்சுக்க, என்னை நோக்கி பார்த்த முகங்கள் தான் பிரகாசம் அடையும். ஏன்னா எல்லாம் வந்தாங்க போனாங்க, ஆனா நீ என்ன நினைக்கலன்னாலும் நான் உன்னை விட்டு போகலை.
ஆமாப்பா.
ஏன் தெரியுமா? நான் உனக்கு வார்த்தை கொடுத்தேன்ல, வாக்கு பண்ணியிருக்கிறேன்ல, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி நான் உனக்கு சொன்ன வார்த்தையை நான் மறுபடியுமா என் வீட்டுக்கு உன்னை அழைத்து போகிற வரை இந்த வார்த்தை உன்னோடு நிலைத்திருக்கும் மகனே.
ஆமாப்பா.
என்னை நம்பு, என்னை விட்டு விடாதே. இந்த உலகத்தை நம்பி நீ என்னை விட்டு விடாதே.
விட மாட்டேன்ப்பா.
இந்த உலகத்தில் நீ எதை இழந்தாலும் பெற்றுக்கொள்ள முடியும், ஆனால் நான் இல்லாமல் உனக்கு எதுவுமே இல்லை என்றதை மறந்துடாத மகனே.
ஆமாப்பா, மன்னிச்சு
நான் உன்னோடு கூட இருப்பேன், நிச்சயமாகவே இருப்பேன், நிச்சயமாகவே இருப்பேன்.
என்ன மன்னிச்சிருங்கப்பா. இந்த உலகத்துல இருக்கிறப்பா அழிந்து போற மனுஷங்களெல்லாம் அப்பா உமக்காக நான் இழந்து உண்மை வெளியே விட்டுட்டு இனிமே இந்த தப்பை நான் பண்ண மாட்டேன் ஆண்டவரே. என் வாழ்க்கையில என்னைக்குமே உங்களுக்கு தான்ப்பா முதலிடம். என்னை மன்னிச்சிருங்கப்பா, உங்க பிள்ளைய மன்னிச்சிருங்கப்பா. இனிமே இந்த மண்ணுக்காக இந்த மாணிக்கத்தை நான் விட மாட்டேன் ஆண்டவரே. என்னை மன்னிச்சிருங்கப்பா.
பூரண அழகுள்ளவரே, பூவில் எந்தன் வாழ்க்கையதில் நீரே போதும் வேறே வேண்டாம் எந்த நல்ல இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன்.